தேவையான பொருட்களும் வீட்டில் இருக்கணும். இப்போல்லாம் கருங்காலிங்கிறது பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் கருங்காலி இருந்துச்சு.
ஓகே.
எல்லார் வீட்லேயும் உலக்கை இருக்கும். உலக்கைங்கிறது கருங்காலி தான். உலக்கை எப்படி அந்த காலத்தில் திண்ணை இருக்கும், திண்ணையில் சாய்ச்சி வச்சுருப்பாங்க.
ம்.
மாவெல்லாம் அதெல்லாம் அடிப்பாங்க, பச்சரிசி அதெல்லாம் அதெல்லாம் அடிப்பாங்க. எல்லாம் கதவு அந்த இருக்கு இருக்குல்லையான்னு வச்சுருப்பாங்க. இப்போ இன்னும் கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அட்டன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா பச்சை உலக்கத்துலையும் கட்டி என்ன நடுவில் அந்த உலக்கையே தான் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமா. உலக்க போடுவாங்க கேள்விப்பட்டுருக்கேன்.
அது எதுக்காண்டி?
பேய் பிசாசு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அந்த உலக்கைங்கிறது நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எல்லார் வீட்லையும் அந்த உலக்கைங்கிறது இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ எங்கள் இதில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இது பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒரு கிரிமேஷன் அப்படின்னு ஒரு கர்ம காரியங்கள் பண்ணிட்டு வந்தோம், கலை காரியம் பண்ணி வச்சுட்டு வரோம் அப்படின்னா அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் உலக்கையை நடுவில் போட்டு உலக்கையை நடுவில் போட்டு கண்ணாடியை பார்ப்போம்.
ம்.
கண்ணாடியை பார்த்துட்டு உலக்கையை தாண்டி தான் வருவோம். அந்த உலக்கையை தாண்டி கெட்ட சக்தி வர முடியாதுங்கிறது ஒரு நம்பிக்கை.